ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்னம்பல சுவாமி, ஸ்ரீ பொன்முத்து கருப்பண சுவாமி, அங்காள பரமேஸ்வரி, பாப்பாத்தியம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். இந்த 2025 யார் யாருக்கெல்லாம் நற்பலன்களையும் இல்லை பாதகமான பலன்கள் இருக்கின்றதா அப்படிங்கிறத பற்றி முழு விவரமான காணொளி ஒவ்வொரு 2.5 வருடங்கள் பகுதி பகுதியாக பிரிச்சிருக்கோம். 2025லேருந்து 2028 ஒரு 2.5 வருஷ பயிற்சி, அப்புறம் 28லேருந்து 30, 30லேருந்து 33க்குள்ளே என்னென்ன பயிற்சி நடக்க போகிறது, அந்த 2.5 2.5 வருட காலங்கள் சனி பயிற்சி உங்கள் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட மாற்றங்கள் ஏற்பட போகிறது, அதிர்வலைகளை ஏற்படுத்த போகிறது அப்படிங்கிறத பற்றி முழுமையான காணொளி. 7.5 வருடங்களுக்கும் அனைத்து ராசிக்காரங்களுக்கும் எப்படி இருக்கும், 7.5 இயர்ஸ் ப்ரெடிக்ஷன். இது 7.5 சனி உள்ளவங்க மட்டும்தான் கிடையாது, 7.5 இல்லாதவங்களும் 2.5 2.5 வருட காலங்கள் உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகிறது அதை பற்றி மிக துல்லியமான பலன்களும் திசாபுத்தி ரீதியாக உங்களுக்கு நற்பலன்கள் அந்த 2.5 வருடங்கள் பிரித்து வைக்கப்பட்ட அந்த 2.5 2.5 வருடங்கள் உங்களுக்கு நல்ல வெற்றியை கொடுக்குமா இல்லை பாதகமான சூழ்நிலையை கொடுக்குமா அப்படிங்கிறத பற்றி முழுக்க காணொலியை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிக்கோங்க. இந்த சனி பகவான் பெயர்ச்சி 2025 எப்போ அப்படின்னு பார்க்கும்போது தற்போது கும்பராசியில் ஆட்சி பெற்ற அதிபதியாக சஞ்சரிக்க இருக்கிறார். இதனால் கும்பராசிக்கு ஜென்ம சனி நடக்கிறது. இவர் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி மார்ச் மாதம் 29ஆம் தேதி 2025 இரவு 9:44 மணிக்கு கும்பராசியில் உள்ள பூரட்டாதி 3ஆம் பாதத்திலேருந்து மீனராசியில் உள்ள பூராட்டாதி 4ஆம் பாதத்திற்கு பயிற்சியாக உள்ளார். இதனால் யாருக்கெல்லாம் ஏழரை சனி நடக்கும் என தெரிந்து கொள்ளலாம். நவகிரகங்களில் மிக மெதுவாக நகரக்கூடிய கிரகக்கூடிய சனி பகவான் இந்த 2.5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு ராசியிலேருந்து மற்றொரு ராசிக்கு பயிற்சி ஆவார். இந்த 2025 முதல் கும்பராசியில் சனி சஞ்சரித்து இப்போது மீன ராசிக்கு வரப்போகிறார். மீன ராசிக்கு ஏழரை சனி அப்படிங்கிறது நடந்து கொண்டிருக்கிறது. அடுத்தது ஜென்ம சனி வரப்போகிறது. 2025 மார்ச் மாதத்தில் நடக்கும் சனி பயிற்சியில் சனி கும்பத்திலேருந்து மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இதனால் மீன ராசிக்கு ஜென்ம சனி, மேஷ ராசிக்கு விரய சனி, கும்பராசிக்கு பாத சனி அப்படிங்கிறது நடைபெறும். சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி தொடங்கும். மேஷ ராசிக்கு புதிதாக ஏழரை சனி தொடங்கக்கூடிய காலம். மகர ராசிக்கு ஏழரை சனி முடிவடையக்கூடிய நல்ல காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஏழரை சனி நடக்கும் ராசிகளுக்கு கிடைக்கக்கூடிய பலன்களை மொத்தமாக இப்போ தெரிந்து கொள்ளலாம்.
ஒரு சிறப்பான பதிவு. 7.5 வருடங்களுக்கும் உங்களுக்கு நல்ல பலன்கள் என்னென்ன இருக்குது. ஏன்னா 7.5 சனி நடந்தால் தான் 7.5 வருஷ பலன்கள் சொல்லணும் இல்லை. ஒவ்வொரு 2.5 வருஷத்துக்கும் சனியோடைய தாக்கங்கள் ஒவ்வொரு, இப்போ ஜென்ம சனினா முதல் இடத்துக்கு வந்தாலும் ரெண்டாவது இடத்துக்கு வந்தாலும் மூணாவது இடத்துக்கு வந்தாலும் நாலாவது இடத்துக்கு வந்தாலும் ஒவ்வொரு இடத்துக்கும் 2.5 வருட காலங்கள் சனி பெயர்ச்சி ஆகிறார். அப்புறம் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன 2.5 வருஷம் 2.5 வருஷம் என்ன நடக்க போகுதுன்னு மொத்த 7.5 வருட பலன்கள் எந்த ஒரு அஸ்ட்ராலஜரும் போட மாட்டாங்க அவ்வளோ சீக்கிரமாக. அவ்வளோ வருஷ பலனை அவங்களுக்கு ஒரே பதிவாக கொடுக்கறது அப்படிங்கிறதுனால நீங்கள் இதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. மிகப்பெரிய நன்மை பலன்கள் உங்களுக்கு ஏற்படும். இதனால் ப்ரீ பிளான் பண்ணி உங்கள் வாழ்க்கையில் ஒரு செக்யூர்டை நீங்கள் உருவாக்கிக்கலாம். இந்த காலகட்டங்களில் அமைதியாக இருக்கணும், இந்த காலகட்டங்களில் எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத பற்றி முழுசாக பார்க்கலாம். பாதக சாதகங்கள் அது நம்ம எப்படி நிவர்த்தி பண்ணிக்கலாம், எப்படி நம்ம தற்காத்து கொள்ளலாம் அப்படிங்கிறது தசாபுத்தி ரீதியாகவும் சொல்ல இருக்கிறேன். அப்படிங்கும்போது முழு விவரமான காணொலி ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபாரினில் இருக்கிறவங்க, வெளிநாட்டு வாழ் மக்கள் அனைவருக்கும் இது ஒரு சிறப்பு பதிவுன்னு கூட சொல்லலாம். உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது இந்த தசாபுத்திகள் அப்படிங்கும்போது அங்கே என்ன மாதிரி நான் வழிபாடுகள்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றிலாம் முழுக்க சொல்ல போகிறேன். பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். மொதல் வாட்டி எங்கள் சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் பகிர்ந்து பயன் தருமாறு கேட்டுக்கொள்கின்றேன். இதனால் ஒரு சின்ன ஒரு உதவியாகவும் அவங்களுக்கு இருக்கலாம், மிகப்பெரிய உதவியாகவும் அவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த
சிம்ம ராசி மக நட்சத்திரத்துக்காரங்க, இது ஒரு கேது உடைய நட்சத்திரம். இந்த ஒவ்வொரு சிம்ம ராசிக்காரங்களுக்கும் மிகப்பெரிய ஒரு பிரச்சனைகளாக கண்டகமான வாழ்க்கையில் கணவன் மனைவிக்கிடையே உள்ள முரண்பாடுகளை கொடுக்கக்கூடிய ராசி. இப்போ கரண்ட்டில் என்ன சுச்சுவேஷன் அப்படின்னா, சிம்ம ராசிக்காரங்களுக்கு அதிக மன உளைச்சலையும் பிரச்சனைகளும் சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய, அது சிம்ம ராசி தான் அதிகபட்சம். கண்டக சனி மூலியமாக, ஏழாம் இடத்து சனி மூலமாக நிறைய பிரச்சனைகளை உங்களுக்கு தோற்றுவித்து கொண்டிருக்கிறார்.
மீண்டு வருவோமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கோச்சார நிலைகளும் உங்களை சப்போர்ட் பண்ணணும். அதே மாதிரி தசாபுத்திகள் அப்படிங்கிற ரீதியாகவும் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு கண்டிப்பான ஒரு சாத்தியக்கூறுகளுடைய ஒரு விஷயம் உங்களுக்கு தற்காப்பாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் உண்மை. சிம்ம ராசிக்காரங்க இந்த காலகட்டத்தை மிக கடினமான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த 2025லேருந்து 28க்குள்ளே ஒரு பேட் எக்ஸ்பீரியன்ஸை கண்டிப்பாக கொடுக்கும். ஏன் முதல்ல ஒரு நெகட்டிவாக சொல்கிறீங்கன்னா, அஷ்டம சனி நல்லது பண்ணுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக நல்லது பண்ணாது. வீரியத்தை கொடுக்கும், அதே அளவுக்கு தோல்விகளையும் கொடுக்கும் அப்படிங்கிறது தான் நிதர்சன உண்மை. 99%
தீமை பலனே கொடுக்கும். 1% நன்மையை கொடுக்கும். அது தசாபுத்தி ரீதியாக நடக்கக்கூடியதாக கண்டிப்பாக உருவெடுக்கும். நிறைய கஷ்டங்களை கொடுத்து பிரச்சனைகளை கொடுத்து ஜெயிக்கிறதுக்கான விஷயங்களை பண்ணுறதுக்கு மிக கடினமான முயற்சிகளை செய்து கொண்டு வருவீர்கள். 2028லேருந்து 2030 வரைக்கும் பாக்கிய சனி நல்ல ஆவரேஜ் பொசிஷனில் இருந்தாலும் பாக்கிய சனி அஷ்டம சனி அளவுக்கு கெடுதலை பண்ணாது. அது ஒரு மிகப்பெரிய ஆறுதலான நல்ல செய்தி. 90% நன்மையும் 10% தீமையும் கண்டிப்பாக கொடுத்தே தீரும். 2030லேருந்து 2033 வரைக்கும் குட் பட் அப்படின்னு சொல்லிட்டு நல்லது தான். ஆனால் கர்ம சனி அப்படிங்கும்போது 75% நன்மையும் 25% தீமையும் கொடுக்கும். அது தசாப்தி ரீதியாக என்ன நன்மை பலன் தீமை பலன் பார்க்கலாம். கர்ம சனி அப்படிங்கும்போது தொழிலில் சனி வந்து உட்காரும் போது நன்மை அதிக அளவு இருக்கும். ஒரு பாபர் இருப்பார், 10ஆம் இடத்தில் பாபர் இருக்கும்போது நன்மையை அதிக அளவில் கொடுப்பார் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். சூழ்நிலையில் இந்த சிம்ம ராசி மக நட்சத்திரத்துக்காரங்களுக்கு இந்த கேது திசை அப்படிங்கிறது 7 வருடங்கள் மொத்தம். நம்மளுடைய அப்ராக்சிமேட்டாக ஒரு 2 வருஷத்தை எடுத்துப்போம். உங்கள் ஜனன கால ஜாதகத்தில் தசா இருப்பு எவ்வளோ இருக்குன்னு பார்த்து, ஒரு சில பேருக்கு 5 வயசு கூட இருக்கலாம், 3 வயசு இருக்கலாம், 2 வயசு இருக்கலாம். நான் ஒரு அப்ராக்சிமேட் கால்குலேஷனுக்கு ஒரு 2 வயசு எடுத்துக்கிறேன். இந்த கேது திசையில் உடல்நிலையில் தொந்தரவு குழந்தைங்களுக்கு அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் கொடுத்துரும். மனநிலையில் இப்போ பெற்றோர்களுக்கு ஒரு சில தாக்கங்களை கண்டிப்பாக கொடுத்தே தீரும். அடுத்தது சுக்கிர திசை 2 வயசுலேருந்து 20 வயசு வரைக்கும், அது 20 வருஷம் சுக்கிர திசை. 22 வயசு வரைக்கும் இந்த சுக்கிர திசையானது உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கொடுக்கும் அப்படின்னா, 3ஆம் அதிபதி திசை, 10ஆம் அதிபதி திசை, 3ஆம் அதிபதி தசை, 10ஆம் அதிபதி தசை. இந்த 3 அப்படிங்கிறது வந்து நல்ல அதிபதி, ஏன்னா மறைவு ஸ்தானம் சுக்கிரனுக்கு. அதே மாதிரி 10ஆம் அதிபதி அப்படிங்கிற போது தொழில் ஸ்தானத்தை குறிக்கும். இந்த கர்ம சனியில் சுக்கிர திசை ஒரு நல்ல தொழிலையும் உத்தியோகத்தையும் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்தே தீருவார். ஆனால் மனைவியிடமும் அடுத்த பெண்ணிடமும் ஒரு சில உணர்வுகள், ஜாக்கிரதையான உணர்வுகளை வச்சுக்கணும். ஏன்னா பெண்களால் ஆணாக இருக்கும்போது பெண்ணுக்கிட்டேயோ பெண்ணாக இருக்கும்போது ஆண்கிட்டயோ ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் ரிலேஷன்ஷிப்பை ஏதாவது வச்சுக்கிட்டால் மிகப்பெரிய கடுமையான பாதிப்புகளை ஏற்படுத்தும் இந்த அஷ்டம சனி. இல்லை பாக்கிய சனியாக இருக்கிறது அப்படின்னா அடுத்த வருகின்ற பாக்கிய சனி அப்படிங்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சில நல்ல பலன்கள் ஏற்படும். ஆனால் குலதெய்வ அனுகிரகம் அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாக இருக்கும். அந்த நேரத்தில் குலதெய்வ வழிபாடு பண்ணணும். குலதெய்வம் சார்ந்த விஷயங்களில் சிக்கல்கள் ஏற்படும், மன உளைச்சல்கள் ஏற்படும் அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே இந்த பாக்கிய சனியில் குலதெய்வ வழிபாடு பண்ணிக்கிட்டு யார்கிட்டையுமே எந்த ஒரு கமிட்மெண்ட்டும் கொடுக்காம உங்களுக்கு செய்கின்ற கடமையை கரெக்டாக செஞ்சுட்டு வந்தீங்கனாலே போதும் பாக்கிய சனியில். அதுக்கப்புறம் கர்ம சனி அப்போது இந்த சுக்கிர திசை மிகப்பெரிய தொழிலதிபராக ஆக்கக்கூடிய நிலையும் வரும். பெண்களுக்கு சுபிட்சமான வாழ்க்கை கிடைக்கும். ஆனால் அஷ்டம சனியில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அவமான பெயர் அவப்பெயர் வரக்கூடியதாக இருக்கும். நிறைந்த செல்வம் இருக்கக்கூடிய சுக்கிர திசை அனுபவிக்கக்கூடிய சுக்கிர திசை தான். எல்லாம் நல்லது நடக்கும். ஆனால் சில பிரச்சனைகளும் உங்களுக்கு கொடுத்து போகும் அப்படிங்கிறது உண்மையான விஷயம். இந்த கேது திசை மக நட்சத்திரத்துக்காரங்களுக்கு பொதுவாகவே இந்த அஷ்டம சனி அப்படிங்கும்போது 1 2 3 4 பாதங்கள் உடையது. இந்த 4 பாதங்களில் இந்த 10 மாதத்தில் 2.5 2.5 மாதம் முதல் பாதம் மக நட்சத்திரத்தோட முதல் பாதம் 2.5 மாதம், அடுத்த 2.5 மாதம் ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம்னு 10 மாதத்துக்கு உண்டான அஷ்டம சனியோடைய பலனை அப்படி பிரித்து கொடுக்கும். அதே மாதிரி பாக்கிய சனியும் 2028லேருந்து 30 வரைக்கும் 10 10 மாதமாக பிரிச்சுட்டிங்கன்னா 30 மாதம் 2.5 வருஷம்னா அந்த 30 மாதத்தில் 10 மாதம் முதல் 10 மாதம் மகா நட்சத்திரக்கான 4 பாதங்களும் நடக்கும். அதே மாதிரி கர்ம சனி 2030லேருந்து 33 வரைக்கும் கண்டிப்பாக அந்த 30 மாதத்தில் முதல் மகம் கர்ம சனி அந்த தொழிலை கண்டிப்பாக அந்த 10 மாதத்தில் 2.5 2.5 மாதம் ஒவ்வொரு பாதத்துக்காரங்களுக்கும் பிரித்து கொடுக்கும். கண்டிப்பாக இப்படி ஒரு புரிதலுடன் இப்போ இது முழு காணொலி பார்க்கும்போது உங்களுக்கு ரொம்ப நல்ல கரெக்டான ஒரு பொசிஷன் உங்களுக்கு தெரியும். உங்களுடைய ப்ரீ பிளானுக்கு இது உதவும். வாழ்க்கையில் நீங்கள் முன்னெச்சரிக்கையாக முன் விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் எவ்வளோ கவனமாக இருக்கணும், எச்சரிக்கையாக இருக்கணும், நன்மையை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிடும். அடுத்தது சூரிய திசை. சூரிய திசை ராசியாதிபதி திசை சிம்ம ராசிக்கு. லக்னமாக இருந்தால் லக்னாதிபதி திசை 22 வயசுலேருந்து 28 வயசு வரைக்கும் கிட்டத்தட்ட 6 வருடங்கள். இந்த சூரிய திசை உங்களுக்கு நன்மை பலனை கிடக்குமானா அந்த அஷ்டம சனியில் நன்மை பலனை கிடைக்காது, பிரச்சனையை ரொம்ப கொடுக்கும். கணவன் மனைவி மட்டும் இல்லை, தாயும் பிள்ளையும் மகனும் தந்தைக்குமே மிகப்பெரிய போர்க்களமாக இருக்கும் அவங்க வீட்டில். இந்த சூரிய திசையில் அரசாங்க வழி விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். டாக்குமெண்ட் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். தலைமைத்துவத்தில் உள்ள பிரச்சனைகளில் கவனமாக இருக்கணும். இந்த அஷ்டம சனி ரொம்ப மோசமானது. பாக்கிய சனியே கொஞ்சம் பரவாயில்லையாக போகும், இருந்தாலும் மிகப்பெரிய கெடுதலை செய்யாது. கர்ம சனி அப்படிங்கிறது உங்களுக்கு வெற்றியையும் ஒரு நல்ல பதவி பட்டம் அப்படிங்கிறது கொடுக்க காத்திருக்கிறது. அதுமாரி திருமணம் ஆகாதவங்களுக்கு இந்த அஷ்டம சனி காலம் முடிஞ்ச உடனே பாக்கிய சனி 2028லேருந்து 30க்குள்ளே திருமணம் ஆகக்கூடிய நிலை அப்படிங்கிறது. சில பேருக்கு அஷ்டம சனியில் சில பேர் திருமணம் பண்ணுவாங்க. அது குரு வந்து பலம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். உங்களுடைய ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி நடக்குமோ அதை பொறுத்து அஷ்டம சனியில் திருமணம் செய்யப்படுற விஷயம் மேக்சிமம் தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா சூரிய திசை சுக்கிர திசை இந்த அஷ்டம சனிங்கிறது சிம்ம ராசிக்கு ஆகாத ஒன்று. ஏன்னா சூரியனுக்கும் சனிக்கும் ஆகாது. அந்த மாதிரி நேரங்காலங்களில் அஷ்டம சனியில் சில திடீர் முடிவுகள்லாம் எடுக்க வேண்டாம். சந்திர திசை அடுத்தது 28 வயசுலேருந்து 38 வயசு வரைக்கும். இந்த சந்திர திசையும் அஷ்டம சனி மிகப்பெரிய பாதிப்பை மனநிலையில் கொடுத்துரும். ஆனால் வெளிநாடு வெளிநூர் தொடர்பு அப்படிங்கிறது எங்கன்னா வெளியில் கொண்டு போய் விடுறது, உங்களை போய் ஹாஸ்டலில் கொண்டு போய் விடுறது, இல்லை வேறு ஊருக்கு மாற்றலாகி போகிறது அப்படிங்கிறது இழுத்தடிக்கிறது, தடை தாமதங்களை கொடுக்குறது இந்த சந்திர திசையை கொஞ்சம் கஷ்டப்படுத்திடும். அடுத்தது செவ்வாய் திசை 38 வயசுலேருந்து 45 வயசு வரைக்கும் இந்த அஷ்டம சனி காலங்களில் அறுவை சிகிச்சை, வண்டி வாகனங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆக்சிடென்ட்ஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும் செவ்வாய் திசை. அதனால் கொஞ்சம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் இந்த காலகட்டத்தில். அதே மாதிரி பாக்கிய சனி என்ன பண்ணும்? நன்மையை கொடுத்துரும், குலதெய்வ வழிபாடை கொடுக்கும், நல்ல நன்மைகளை ஏறத்தாழ நிறையா கொடுக்கும். கர்மா சனி என்ன பண்ணும்? மிகப்பெரிய பாதிப்புலேருந்து வெளில வரும், நிறைய நன்மைகள் ஏற்படும். ராகு திசை அஷ்டம சனி காலங்களில் மிகப்பெரிய மன உளைச்சலுக்கு ஆளாவீங்க. இந்த 45 வயசுலேருந்து 63 வயசு வரைக்கும் அந்த காலகட்டத்தில் சர்ப வழிபாடு அப்படி பண்ணிக்கோங்க, ரொம்ப நன்மையை கொடுக்கும். மிகப்பெரிய வளர்ச்சி யோகம் அப்படிங்கிறது கண்டிப்பாக கொடுத்துரும். ஏன்னா சூரியன் வந்து சந்திரன் 2ஆம் அதிபதி, செவ்வாய் 4ஆம் அதிபதி, 9ஆம் அதிபதி. அந்த திசை காலங்கள்லாம் நன்மைகள் அதிக அளவில் செய்யும் போது இந்த அஷ்டம சனி மட்டும்தான் தப்பு பண்ணும். பாக்கிய சனி கர்ம சனி நல்லது தான் பண்ணும். ஒளி கிரகங்களோட திசைகள் வரும்போது நன்மை ஏற்படக்கூடிய காலங்களில் இந்த மாதிரி அஷ்டம சனி வரக்கூடாது. அது மாதிரி ராகு திசை அப்படிங்கும்போது உங்களோட ஜனன கால ஜாதகத்தை முழுமையாக ஆய்வு செய்த பிறகு இந்த ராகு திசை பற்றி ஒரு சில பேருக்கு ராகு மிகப்பெரிய யோகத்தை உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்து கொடுக்கும். ஆனால் அஷ்டம சனியில் கொடுக்காது, இதுதான் உண்மை. பாக்கிய சனியில் கொடுக்கும், கர்ம சனியில் கொடுக்கும். ஆனால் ராகு எப்படிப்பட்ட நற்பலன்களை கொடுக்கும்னு ஜோதிட ஆலோசனைக்கு என் நம்பருக்கு கால் பண்ணி கேட்டிங்கன்னா ராகு திசை உங்களுக்கு என்ன பண்ணும்? சில பேருக்கு கொடுமையை கொடுக்கும், சில பேருக்கு நன்மையை கொடுக்கும், மிகப்பெரிய நன்மையை ராஜயோகத்தை கொடுக்கும். ரெண்டுத்தில் ஒன்று தான் நடக்கும். அப்படிங்கும் போது எது நடக்கும் அப்படின்னு கேட்டால் ராகு திசையை மட்டும் உங்கள் ஜனன கால ஜாதகத்தை பார்த்தே ஆக வேண்டும். ஏன்னா அது ராசி அதிபதி மாதிரியும் செயல்படுவார், வீட்டின் அதிபதியாகவும் செயல்படுவார், இப்படி கூட இருக்கிற கிரகங்களுடைய வினைவுப்படி செயல்படுவார். இப்படி நிறைய விஷயம் இருக்குது ராகுக்கு. குரு திசை 5ஆம் அதிபதி 8ஆம் அதிபதி திசை. இந்த காலகட்டத்தில் குழந்தைங்கள்னால் நன்மைகள் ஏற்படக்கூடிய காலகட்டம். இருந்தாலும் அவங்களை மறைமுகமாக நீங்கள் உதவி பண்ணக்கூடிய நிலையும் உண்டாகும். 8ஆம் அதிபதி திசையினாலும் திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகங்கள் வந்தாலும் அவமானம், அவப்பெயர், அசிங்கம், பிரச்சனைகள் அப்படிங்கிற விஷயங்களை இந்த குரு திசை பண்ணும். இந்த அஷ்டம சனி காலங்களில் அரசாங்க வழியில் நிறைய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய விஷயங்களும் நடக்கும். நீங்கள் எடுக்கிற முடிவுகள் எல்லாம் விறுவிறுவிறுன்னு போய் ஒரு ஃபெயிலியரில் முடியக்கூடிய வாய்ப்பும் சில பேர்த்துக்கு வரும். குரு திசை உங்களுக்கு பெரிய நன்மைகளை கொடுக்குமா அப்படின்னா இந்த எட்டுக்கூடிய வேலையும் செய்யும். குரு சில பேர்த்துக்கு நன்மை அளிக்கக்கூடிய திசையாக இருந்தாலும் 5க்கும் 8க்கும் அதிபதியான திசையினால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும் இந்த அஷ்டம சனியில். பாக்கிய சனியில் ஓரளவுக்கு நல்லது கொடுக்கும் 28லேருந்து 30க்குள்ளே. அதே மாதிரி உங்களுடைய கர்மாசனி உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை கண்டிப்பாக கொடுத்தே ஆவார். சனி அடுத்தது சனி 79 வயசுலேருந்து 98 வயசு வரைக்கும். இந்த காலகட்டத்தில் 6ஆம் அதிபதி 7ஆம் அதிபதி திசை. இந்த காலகட்டம் உங்களுக்கு மிக கவனமான காலகட்டம். ஏன்னா சிம்ம ராசிக்கோ சிம்ம லக்னத்துக்கோ சனி திசை ஆகாத திசை இருந்தாலும் ஒரு சில பேருக்கு யோகா பலனை கொடுக்கும். அது ஜாதகத்தை பார்த்தால் தெரியும். ஆனால் 6ஆம் அதிபதி 7ஆம் அதிபதி திசைங்கும் போது இந்த காலகட்டத்தில் கலத்திர வகையில் உங்களுக்கு நன்மை ஏற்படும். ஆனால் நோய் எதிரி கடனை கொடுக்கும். அஷ்டம சனியில் மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுத்தும். 79லேருந்து 98 வரைக்கும் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். பாக்கிய சனி ஒரு சில நன்மைகளை கொடுக்கும். கர்ம சனி தொழிலை மிகப்பெரிய அளவில் வேறு அளவுக்கு கொண்டு போகிறதுக்கான வாய்ப்புகளை இந்த சிம்ம ராசி மக நட்சத்திரத்துக்காரங்களுக்கு கொடுத்துரும். இப்போ பெண்களுக்கு, குழந்தைங்களுக்கு, அப்படி படிப்புக்கு அப்படின்லாம் சொல்லும் போது இந்த 2025லேருந்து 28க்குள்ள சாதகமான பலன் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் உங்கள் முயற்சிகளை கைவிடாதீங்க. முயன்றால் வெற்றி உண்டு அப்படிங்கிற அடிப்படையிலையும் முயற்சி செஞ்சுக்கிட்டே வாங்க. ஆனால் நேரம் காலம் அந்த நேரத்தில் கொடுக்கலனாலும் அடுத்த வருகின்ற பாக்கிய சனி கர்ம சனி உங்களுக்கு மிகப்பெரிய உயரத்தை அது கண்டிப்பாக கொடுக்கும். அந்த செயலுக்கேற்ற வெற்றியை கொடுக்கும். இந்த சிம்ம ராசி மக நட்சத்திரத்துக்காரங்களுக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் மன நிம்மதியும் ஆரோக்கியத்தையும் கொடுக்க வேண்டும் என்று எம்பெருமான் மகேஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.